நகராட்சி ஆணையர் கொடுத்த பணிச்சுமை காரணமாக அலுவலக உதவியாளர் விஷம் குடித்து தற்கொலை முயற்சி உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதி. கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை நகராட்சி அலுவலகத்தின் ஆணையாளர் சவீதாஸ்ரீ கொடுத்த பணிச்சுமை காரணமாக அலுவலக உதவியாளர் ஆனந்த் முப்பது வயது இவர் சொந்த ஊர் தக்கலை. இவர் தனது மனைவி முத்து செல்வி மற்றும் மூன்று வயது பெண் குழந்தையோடு நகராட்சி அலுவலகம் அருகே கண்ணக்கோடு பகுதியில் வாடகை வீட்டில் வசித்து வந்தார். இவருக்கு நகராட்சி ஆணையர் சில நாட்களாக அதிக பணிசுமை கொடுத்ததால் மன உளைச்சலில் இருந்து வந்து உள்ளார். இன்று வீட்டில் சென்றவர் குளியல் அறையில் விஷம் குடித்து உள்ளார். இதை பார்த்த மனைவி சத்தம் போடவே அக்கம் பக்கத்தினர் மீட்டு குழித்துறை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கிருந்து அவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் ஆசாரிபள்ளம் மருத்துவ கல்லூரி மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. உயர் அதிகாரி கொடுத்த பணி சுமை காரணமாக மன அழுத்தம் காரணமாக அலுவலக உதவியாளர் தற்கொலை முயற்சி செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நான் கொஞ்சம் ஏ மனிஷ், இங்க ஒரு உனக்கு உனக்கு ஒரு வீடியோ அனுப்பு, இந்த ஃபோட்டோ அனுப்புறேன் பார்த்துக்கோ. அந்த அவங்க உன்னை வீட்டுக்கிட்ட உள்ளவங்க நினைக்கிறேன். கூட வர்றது யாரு? நான் கொஞ்சம் ஏ மனிஷ், இங்க ஒரு உனக்கு உனக்கு ஒரு வீடியோ அனுப்பு, இந்த ஃபோட்டோ அனுப்புறேன் பார்த்துக்கோ. அந்த அவங்க உன்னை வீட்டுக்கிட்ட உள்ளவங்க நினைக்கிறேன்.